தொண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி திருவீழிமிழலையில் இதை ஆரம்பித்து கோவை வசந்தகுமார் ஐயா அவர்களோடு நான் இணைந்து பல திருப்பணிகளிலே ஈடுபட்டு செயலாக்கம் செய்து இருப்பதை பலரும் அறிவர். அது ஒரு புறம் இருக்கட்டும். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருப்பாம்புரம் என்ற ஒரு திருத்தலம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது, நாம் போய் பார்க்க வேண்டும் என்று எங்களை எல்லாம் அழைத்து சென்றார். அங்கே நாங்கள் போகும்போது சிவாச்சாரியர்களே ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலிருந்து தான் வருகிறார் என்று சொன்னார்கள். ஒரு பிரம்மச்சாரி அங்கே வந்து மேளங்கள்லாம் இல்லையா என்று அவர் கேட்டார். இல்லையா, எங்களுக்கு சம்பளம் ஒரு ரெண்டு ஆண்டுகளாக கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள். நான் மேளம் இங்கே திருப்பாம்புரத்தில் இல்லை என்றால் நான் திருப்பணி செய்யவில்லை, நான் செல்கிறேன் என்றவுடன் அவர்கள் உடனே எல்லாவற்றையும் எடுத்து வந்து அங்கே மேளம் வாசித்து அந்த பூஜையை செய்து முடித்தார்கள். அது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் சென்ற வாரம் நான் அங்கே போக நேர்ந்தது. வழிபடுவதற்காக வீட்டிலே பிள்ளைகளை அழைத்து கொண்டு செல்ல நேர்ந்தது. அங்கே சென்றவுடன் அந்த மகிழுந்துக்கு கோயில் சார்பாக இருபது ரூபாய் வசூலித்தார்கள். உள்ளே நான் சுவாமிக்குத்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும், எனக்கு ராகு கேது பரிகாரமெல்லாம் வேண்டாம் என்று அதற்கு வந்து ஒரு நூறு ரூபாய், இப்படியெல்லாம் அந்த பரிகாரத்திற்கு நானூறு ரூபாயாம் பொருட்களை அங்கே விற்கிறார்கள். ஒரே கூட்டம், மிகவும் வந்து வருத்தமாக இருக்கிறது. அது முற்றிலுமாக அந்த புனிதமே போய்விட்டது. அங்கே வர்த்தக நிறுவனமாக நடக்கிறது. இதை விட ஒரு பெரிய இழிவில் எதற்கு இதெல்லாம் வசூலிக்க வேண்டும்? ஏன் அங்கே வியாபாரப்படுத்த வேண்டும் சாமியை? எதற்கு வ மகிழுந்துக்கு கட்டணம்? எதற்கு இதை போல் அர்ச்சனைக்கு கட்டணம்? தில்லைகளை எப்படி அந்த ஆலயத்தை நடத்துகிறார்கள்? அன்பர்கள்.